நம்ம சின்னப்பாண்டி மாதிரி இல்ல? சின்னப்பாண்டி, சின்னப்பாண்டி, என்னப்பா ஆச்சு?
என்ன நீ ரேவதி நட்சத்திரம் வளர்பிற 15ஆம் தேதி எல்லாம் வீணா போச்சு.
ஐயோ அம்மா.
ஏண்டா எந்த பேய் பிசாசு தான் உன்னை கொண்டு வந்து இங்க போட்டுச்சு சொல்லுடா. ஐயோ, எந்த பாவியும் என் மகனுக்கு வென வச்சுட்டானே கடவுளே.
இதோ வந்துட்டேன். என்னாச்சு சொல்லு, என்னாச்சு?
வீட்டுக்குள்ள நல்லா தூங்கிட்டு இருந்தா.
இப்ப வெளியே நல்லா தூங்கிட்டு இருக்கானே.
சும்மா இருங்க. வீட்டுக்குள்ள படுத்துட்டு இருந்த பையன் இப்படி தொழுவத்துல படுத்துட்டு இருக்கான்னா என்ன அர்த்தம்?
ஒருவேளை திடீர்னு ஏதாவது தொத்து வியாதி இவனை தாக்கி இருக்குமோ?
அப்பா
இருக்காது இருக்காது, கண்டுபிடிக்கிறேன். நேற்று ராத்திரி எங்க படுத்திருந்த?
உள்ள.
காலையில எங்க எந்திரிச்ச?
வெளியே.
உள்ள வெளியே. நான் நினைக்கிறேன் போன ஜென்மத்துல இவன் காளமாடா இருந்திருப்பான்னு. அதான் பசுமாடை தேடி இங்க வந்து படுத்திருக்கிறான். எப்படி நிரூபிக்கிறான்?
அம்மா,
நீங்க வாயை மூடிட்டு சும்மா இருக்கிறீங்களா?
இதையும் மூட சொல்றியே.
நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இனிமே நான் எதையும் மறைக்க தயாரா இல்ல. நான் ஒரு ரகசியத்தை சொல்ல போறேன்.
ரகசியம் போயிடு.
நீ பாப்பா
நான் தான் போணுமா? சரி.
ஐயோ,
என்னது சைடு பாக்கெட்டா இவ்வளவு நீளமா வச்சிருக்கான்? இது அப்பா பாண்ட் பாருப்பா, பாண்ட் பாரு, பாண்ட் பாரு. அப்பா
நல்லா இருந்தானே.
அப்பா பாண்ட் பாரு அண்ணா, பாண்ட்.
ஏண்டா நுழைய முடியாதுக்குள்ளெல்லாம் நுழைஞ்சு கஷ்டப்படுற?
அதுப்பா புதுசா போடும்போது அப்படித்தான் இருக்கும். அப்புறம் போக போக எல்லாம் பழகி போகும்.
இதோட வெளியே போயிடாத, நாய் துரத்தும்.
அம்மா இது எப்படி இருக்கு? ஸ்டைலா இருக்கா?
இப்பவே சின்னப்பாண்டி பிரச்சனைக்கு ஒரு முடிவெடுத்தாகணும்.
என்ன பிரச்சனை?
நேத்து ராத்திரி கூடத்துல தூங்கிட்டு இருந்த சின்ன பாண்டிய இவன் தான் தூக்கிட்டு போய் மாட்டு தொழுவத்துல போட்டிருக்கான். இந்த மாதிரி இன்னொரு தடவை நடந்துச்சு நான் பொல்லாதவள் ஆயிடுவேன். ஆமா,
மாட்டு துழுவத்துல சின்ன பாண்டிய தூக்கி நானா எப்போ?
உங்க வீட்டுல எவ்வளவு செல்ல பொண்ணா ராஜாத்தி மாதிரி இருந்த, இங்க வந்து வேலைக்காரியா இருந்துகிட்டு கையெல்லாம் காப்பு காய்ச்சிருக்குமா?
இல்லைங்க, നിങ്ങളെ കണ്ടിട്ട് இந்த வீട്ടിൽ இருக்க முடியுதே, அதுவே എനിക്ക് വളരെ സന്തോഷ.
மதுரைக்கு டிரான்ஸ்பர் அப்ளை பண்ணிருக்கேன். அது கிடைச்ச உடனே இந்த சனியெல்லாம் விட்டுட்டு நேரா போறோம், ஜாலியா இருக்கிறோம். போன வேகத்துக்கு ரெண்டு குட்டி போடுறோம்.
കുട്ടിയോ?
அப்படி சொன்னாதானே உங்க மலையாளத்துல புரியுது. ஆமா, நேத்து ஏன் வரல?
ഇന്നലെ രാത്രി ഞാൻ കതവ് തുറന്നപ്പോ നിറയെ കൂർക്കാക്കള്.
கூர்க்காவா?
നിങ്ങളുടെ അച്ഛനും ചേട്ടന്മാരും.
எங்க அப்பனுமா அந்த ஆளு கொடுத்தாரா?
നേத்து രാത്രി തങ്കപ്പാണ്ടി തന്നു.
தங்கப்பாண்டி குரங்கு பாண்டி. இந்த வீட்டுல அப்ப அண்ணன் எல்லாம் ராட்சதன் ஆயிட்டானுங்க. வச்சுக்க தாலி விழுத்துல. நான் வரட்டுமா? Thanks எதுவும் கிடையாதா?
இதான் மிச்சம். சதி சதிக.
இப்பெல்லாம் உங்களை பார்க்க முடியறதில்ல. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். வீட்டுக்கு ஒரு வேலைக்காரி வந்ததுல இருந்து நீங்க ஆளே மாறிட்டீங்க.
வேலைக்காரியா அவ? தேவதை, சமையல் கட்டு தேவதை. அவ நான் எனக்கு எவ்வளவு உயிர் தெரியுமா? உண்மையை சொல்லு யசோதா, உனக்கு என்ன பிடிச்சிருக்கா? யசோதா, நான் சொன்னா நீ எதையும் செய்வியா? இந்த தண்ணியில குதி.
குதிக்கவா?
குதி.
இங்க யாராவது வருவாங்களா?
யாரும் வரமாட்டாங்க, குதி.
யோ, என்ன கல்யாணம் கட்டிக்கிட்டா இந்த படித்தாரு எனக்கு எழுதி தரியா?
கண்டிப்பா எழுதி தரேன் யசோதா. ஆனா எங்களுக்கெல்லாம் காலையில காலையில ஒரு 4-5 சொம்பு தண்ணி அனுப்பிச்சிரு.
நீங்களும் வாங்க, குளிங்க, வாங்க, குதிங்க.
யசோதை,
44 45 46 47 48 48ல எந்திரிச்சிட்டீங்களே. உங்களை விட நான் அதிக நேரம் மூழ்கி இருப்பேன்.
அப்படி நீ தண்ணியில என்ன விட அதிக நேரம் மூழ்கிந்தா உன்னைய நான் கட்டிக்கிறேன்.
பொய் இல்லையே.
தண்ணி சாட்சியா தண்ணியில வச்சே கட்டிக்கிறேன்.
அப்ப ரெடியா?
1 2 அம்மா அம்மா என்ன?
ஆமா.
நம்ம படித்துறையில கண்ட பொம்பளைங்க குளிக்கிறது, அதை நீங்க வேடிக்கை பாக்குறது என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க?
அம்மா, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்க மாட்டேன். அண்ணனுக்கு 2 கழுத்து வயசாச்சு. பேசாம இந்த யசோதா கழுதை கட்டி வச்சேன்.
கரெக்ட். கழுதைக்கு கழுதை ஒத்து போயிடும்.
நீங்க வாய மூடுங்க. அப்போ இந்த விஷயம் உனக்கு தெரியுமா?
ஐயோ, அண்ணன் ஒருத்தன் வருவான், உன்னை கேரளா கூட்டு போறேன்னு சொல்லுவான். எல்லாம் என் செட்டப் தான், ஒண்ணும் பயந்துடாத.
എന്താ കൊല്ലത്ത് പോണോ?
சொர்க்கத்துக்கே போக போறோம். அதுக்கு
അയ്യോ, പൊളിഞ്ഞു.
அவளா வெக்க புடுங்கி போட்டுக்கிட்டு இருக்கிறியா? பாவம், புடுங்குற கை புண்ணா இருக்குமே. நீ விடு, நான் புடுங்குறேன். நான் புடுங்காததா? பேய் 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 பேய்.
மாமா, இது எனக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நில்லு மாமா, அத்தை விளக்கேத்த சொன்னாங்க.
உன்கிட்ட சொல்றேன், என்கிட்ட சொல்றேன்?
விளக்குக்கு திரி போடணுமே மாமா.
திருச்சி போட வேண்டியதானே?
எனக்கு திரிய திரிக்க தெரியாது மாமா.
இப்படி வச்சு இவ்வளவுதான்.
இவ்வளவுதானா?
நீ பொம்பளை மாதிரி நடந்தா இதெல்லாம் தெரியும். புடி, நான் கிளம்புறேன்.
இரு, எதுக்கு ஜெட்டு மாதிரி பறக்கிற?
என்னது ஜெட்டியா?
ஜெட்டு மாதிரி சொன்னேன்.
திக்குனுச்சு. நான் கிளம்புறேன்.
ஐயோ இரு மாமா, ரெண்டு விளக்கு ஏத்தணும். 5 5 10. சரி சரி சரி, ஒரு பந்தயம். நீ 5 நான் 5. யார் ஃபர்ஸ்ட் திரிக்கிறான்னு பாப்போமா?
இப்ப தேவையா?
புடி மாமா. என்ன
மூடு.
நீ தானே இருக்க, உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு.
உன் மேலதான் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஐயோ,
வரல மாமா.
இந்த 5 திரி ரெடி, விளக்கு ஏத்து, இத போத்து. இப்ப நான் என்ன செய்ய?
ஐயோ,
அடேங்கப்பா, எவ்வளவு பெருசா வளர்ந்துடுச்சு வெண்டைக்காய்.
ஓ, எந்த விட
வெய்ய நேரத்துல வெண்டைக்காய் தோட்டத்துல வேத்து மனுஷன் இல்லாத நேரத்துல வெடல பொண்ண பார்க்க ஒரு ஆம்பளை வந்திருக்கான்னா என்ன அர்த்தம்?
எந்த அர்த்தம்?
புரியல. வீட்டுல கிடக்குதே மூதேவி, அதான் என் பொண்டாட்டி கிழவி, அவளோட இம்ச தாங்க முடியல. நீயும் நானும் தனியா சந்திச்சு பேச விடவே மாட்டேங்கிறா. அதனால்தான் உன்னை தேடிக்கிட்டு தோட்டத்துக்கே வந்துட்டேன்.
எதுக்கு?
எதுக்கா கைய நீட்டு? பாவம், வெண்டைக்காய் மாதிரி எவ்வளவு அழகா இருக்குது விரல். என் மனசு கேட்கல, அதனால ஆசையா தங்கத்துல ஒரு மோதிரம் செஞ்சு கொண்டாந்து இருக்கிறேன். நீட்டு மாற்றேன், நீட்டு, அட நீட்டு. ஐயோ, அடேங்க அப்பா, நீ என்ன நெருங்க ஆரம்பிச்சிட்ட. எவனோ ஒரு பையன் வரான், நேரங்காலம் தெரியாம. நான் வரேன், இனிமே அடிக்கடி இது மாதிரி வந்துகிட்டே இருக்கும். வர்றேன்.
நான் அருணா கயிறு கேட்டாலே 6 மாசம் பொறுத்தா வாங்கி தருவான். உனக்கு அரை பவுன்ல மோதிரமா? இன்னைக்கு வைக்கிற வத்தியில மவனை பத்திக்கின்னு எரிய போற பாரு நீ.
லாரி மாமா, லாரி மாமோய், லாரி மாமா.
ആരാടാ അവൻ എന്നെ ഇത്ര പ്രിയമായി വിളിക്കുന്നത്?
நீங்க லாரி மாமாவா?
മാപ്പിളേ, എന്റെ മാപ്പിളേ, മാപ്പിളേ, എന്റെ പൊന്ന് മാപ്പിളേ.
நிஜமா மாமாவா? சொட்ட மாமா வாங்க. ஏன் மாமா, டேங்க் ஃபுல் பண்ணோம்னா எவ்வளவு லிட்டர் தேவைப்படும்?
250 ലിറ്റർ താങ്ങും.
அம்மாடி, 250 லிட்டரா?
വണ്ടി ബോംബെയിൽ പോണല്ലേ, അത്രയും ലിറ്റർ ഇട്ടാലല്ലേ ഓടൂ.
நான் இந்த டேங்கை பத்தி கேட்டேன் மாமா.
ആ ചരക്ക് പുറത്തത്
நம்ம ஊர் சரக்கு எப்படி?
4 റൗണ്ട് പിടിക്കും.
இதுவே 5வது ரவுண்ட் வச்சே.
ആ എത്ര സ്റ്റഡിയായിരിക്കണം. അപ്പോ പവിഴം വീട്ടിലില്ല.
சரக்கு ஒர்க் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஏமாமா, நான் அப்பவே சொல்லிட்டேன்ல பாவலம் திருவிழாவுக்கு போயிருக்கானே, மறுபடியும் கேட்டு இருக்கேன். நீ ஸ்ட்ரைட்டா ஏத்து, அப்படியே மிக்ஸ் பண்ணிக்க, இது நக்கிக்க. வா, எப்படி? ஏய்,
ആ
கடவுள் நம்ம பக்கம் தான் இருக்கிறது, கவலையே படாத. எனக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிற வரைக்கும் நம்ம விஷயம் யாருக்கும் தெரியப்படுறதில்ல. உங்க லாரி மாமா இல்ல, அந்த ஆள் வந்தாரு. அவரை வழியிலேயே ஸ்டாப் பண்ணி ஃபுல்லா தொப்ப நிறைய குடிக்க வச்சுட்டு அனுப்பிச்சு வச்சிட்டேன். அந்த ஆள் மனுஷனா மொடா குடிய. அவன் குடிச்சதுக்கு ஒண்ணு பாம்பாய் போகணும், இல்ல ஸ்ட்ரைட்டா பரல வந்தான்.
അയ്യോ, ചാരായം കുടിച്ച് ലോറി മാമ നേരെ ബോംബെക്ക് പോയില്ല, ഇങ്ങോട്ട് വന്നു.
ஐயோ,
ആ, ഇങ്ങോട്ട് വന്ന് എന്റെ കയ്യിൽ പിടിച്ച് അഴുത്, പിന്നെ അമ്മയും കണ്ടിച്ച്.
அம்மா வேற பார்த்தானா?
ആ, അത് മാത്രല്ല, എന്നെ കണ്ട് വേലക്കാരനെ തെരഞ്ഞു പിന്നെ ഒന്നും പറയാതെ അഴുതിട്ട് പോയി.
ஐயோ,
ദേ പനിയടിച്ചു.
என்னம்மா நீ பன்னி அடிச்சு மாடு அடிச்சுன்னு புரிய முடியாது சொல்ல. யார பன்னி அடிச்சது?
അവർക്ക് താ അമ്മ ഉങ്ങളെ വേഗം വിളിച്ചു വരൂ.
எங்க பண்ணி, எங்க பண்ணி, யார பண்ணி அடிச்சது?
ஓ, இந்த வீட்டுல உங்களை தவிர வேற ஏது பண்ணி? இவனுக்கு தான் ஜுரம் அடிக்குது.
ஜுரமா? பன்னி அடிக்குதுன்னு சொன்னாலே. ஓஹோ, மலையாளத்துல பன்னி அடிக்க தமிழ்ல ஜுரம் அடிக்குதா? இப்ப பையனுக்கு வெப்பநிலை எப்படி இருக்குது?
ரொம்ப சூடா இருக்குங்க.
பாண்டி,
ஒத்துக்கோ, மறைக்காத. நீதான் அந்த தப்ப பண்ணிருக்க.
ஐயோ, நான் தப்பு பண்ணணும்னு நினைச்சேன்டா, ஆனா இன்னும் அந்த தப்பு பண்ணலடா. அதான்டா நான் பண்ண பெரிய தப்பு. உன் மூஞ்ச பார்த்தா தான் தப்பு பண்ண மாதிரி தெரியுது.
என் முகமே அப்படித்தான்டா, அப்பா மாதிரி.
தப்பான முகம்,
டேய், உங்கள யாராவது தப்பு பண்ணி இருந்தீங்க நான் பொல்லாதவளாயிடுவேன்.
நாங்க பவளத்துக்கிட்ட பண்ண ஒரே தப்பு சிரிச்சு சிரிச்சு பேசுனதுதான். சிரிக்க சிரிக்க பேசுறதுனால பொண்ணுங்களுக்கு கடவாப்பல் வலிக்குமே தவிர கர்ப்பம் உண்டாகாதுமா.
என்ன கிண்டலா பண்றீங்க? இறங்கி வாங்கடா.
அடிக்காத, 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 எனக்கு ஒண்ணும் தெரியாது, அடிக்காத, அடிச்சேன்னா பெருங்காயம் ஆயிடும்.
நில்லையா? நில்லு. யோ நில்லையா? நில்லு, என்ன ஓட விடாத.
அடிக்காத, ஐயோ, அடிக்காத, அடிக்காத.
நில்லையா? நில்லுங்கறல.
இரு இரு, தாலி கட்டின புருஷனை துரத்தி துரத்தி தடிக்கம்பால அடிக்கிறியே, இது தர்மமா?
நீ செஞ்ச காரியத்துக்கு உன்னை கொலையா பண்ணிருக்கலாம்.
நீ அனாவசியமா சந்தேகப்படுற. சந்தேகம் வீட்டுக்குள்ள வந்துடுச்சுன்னா சந்தோஷம் வெளியே போயிடும். வீணா சந்தேகப்பட்டு சந்தோஷத்தை அழிச்சிடாத.
தருதலத்தனமான காரியம் செஞ்சுட்டு தத்துவமா பேசுற.
இந்த பாரு, இந்த வயசுல நான் இப்படி ஒரு தப்பு காரியம் செய்வேனா? இல்ல செய்ய முடியுமா?
மரியாதையா நீ இங்க வரியா இல்ல நாங்க வரட்டுமா?
நான் வரமாட்டேன். எனக்கு ஒண்ணும் தெரியாது. சத்தியமா நான் இந்த தப்ப செய்யல.
நீ கெட்ட கெட்டுக்கு சத்தியம் வேறயா? இந்த காரியம் நீதான் செஞ்சிருப்ப.
இல்ல, அப்படி என்ன நம்பலைன்னா நாளைக்கு அவளுக்கு குழந்தை பிறந்த உடனே குழந்தையோட முகத்தை பாரு, ஜாடியை வச்சு நீயே புரிஞ்சுக்குவ.
வெக்கம் கட்ட ஜென்மம்.
டேய், எங்கடா போற?
பாவம் அந்த பொண்ணு ரூம்லயே அடப்பட்டு இருக்கு, அதான் சாப்பாடு எதுனா கொடுக்கலாம்னு.
அந்த சாப்பாட்டை நீயே சாப்பிடு. அந்த பொண்ண அவ அண்ணன் வந்து அழைச்சிக்கிட்டு போயிட்டான்.
அண்ணனா?
ஆமாண்டா, முதல்ல ஒரு தடவை வந்து கூட்டிட்டு போனானே அதே அண்ணன் தான்.
எப்படி போனாங்க?